Chosen seven சேனலை பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். அது எருசலேம் பகுதி. இரவு சுமார் எட்டு மணி. மேல் வீட்டில் சீடர்கள் அனைவரும் இரவு உணவிற்காக அமர்ந்திருந்தனர். அனைவரின் முகங்களிலும் கவலையும் துக்கமும் நிறைந்திருந்தது. அவர்களுடன் இயேசு கிறிஸ்துவும் இணைந்து உணவு அருந்திக் கொண்டிருந்தார். அவர் தமது சரீரமாகிய அப்பத்தை பிட்டு திராட்சை ரசத்தை சீடர்களுக்கு குடிக்க கொடுத்தார். ஆடுகளின் மேய்ப்பன் அடிக்கப்பட போகிறார். ஆடுகள் அனைத்தும் சிதறடிக்கப்பட போகின்றன. என்ன நடக்கப் போகிறதோ என்ற ஒரே பதற்றம் ஒவ்வொருவர் மனதிலும் இருந்தது. அந்த போஜனம் முடிந்த பிறகு அவர் ஒலிவ மலையில் உள்ள Gethsemane தோட்டத்திற்கு ஜெபம் செய்ய செல்லவிருந்தார். அவருடைய வியர்வை இரத்த துளிகளாக மாறியது. ஆனால் அந்த போஜனத்திற்கும் அந்த ஜெபத்திற்கும் இடையில் ஒரு சிறிய சம்பவம் நடந்தது. வேதாகமத்தில் அந்த விஷயம் மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அவர்கள் அனைவரும் ஒரு பாடலை பாடினார்கள். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தாறாம் அதிகாரம் முப்பது வசனத்தை பார்ப்போம். அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒலிவமலைக்கு புறப்பட்டு போனார்கள். இதே வார்த்தை மார்க்கு சுவிசேஷம் பதினான்கு இருபத்தாறிலும் இருக்கிறது. தமது வாழ்க்கையிலே மிகவும் கடினமான பாடுகளுக்கும் சிலுவை மரணத்திற்கும் செல்வதற்கு முன்பு நம்முடைய கர்த்தர் ஒரு பாடலை பாடினார். நாம் இதுவரை எத்தனையோ பாடல்களை கேட்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய கர்த்தர் பூமியில இருந்தபோது அவர் பாடிய அந்த பாடல் எதுவாக இருந்திருக்கும் என்பதை இப்போது இந்த வீடியோவில் பார்ப்போம். பைபிள் அந்த பாடலின் பெயரை நேரடியாக சொல்லவில்லை. ஆனால் தேவனுடைய கிருபையால் சரித்திரம், யூதர்களுடைய பாரம்பரியங்கள் மற்றும் பைபிள் பண்டிதர்களின் ஆராய்ச்சிகள் மூலம் அந்த பாடல் எதுவாக இருந்திருக்கும் என்பதை நம்மால் உறுதியாக தெரிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து சீடர்களுடன் சேர்ந்து சாப்பிட்டது சாதாரண போஜனம் அல்ல. அது பஸ்கா பண்டிகை போஜனம், பாசோவர் செடர். எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலர்களின் விடுதலைக்கு அடையாளமாக இந்த பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். பஸ்கா போஜனம் என்பது யூதர்களுடைய பாரம்பரியத்தில் மிகவும் பரிசுத்தமானதும் விதிமுறைகளை கொண்டதும் ஆகும். எதை எப்போது சாப்பிட வேண்டும், எந்த பிரேயர் எப்போது செய்ய வேண்டும், எந்த பாடல்களை எப்போது பாட வேண்டும் என்பதெல்லாம் தீர்மானிக்கப்பட்டிருக்கும். இந்த விதிகள் எல்லாம் யூதர்களுடைய ஓரல் தர்மசாஸ்திர நூலான மிஷ்னா, குறிப்பாக பெசாகிம் என்ற பிரிவில் விவரமாக இருக்கும். யூதர்களுடைய பாரம்பரியத்தின்படி பஸ்கா போஜனத்தில் பாசோவர் ஹல்லேல் என்ற குரூப் ஆஃப் சால்ம்ஸை பாடுவார்கள். ஹல்லேல் என்ற ஹீப்ரு வார்த்தைக்கு ஸ்துதி என்று அர்த்தம். நமக்கு நன்கு தெரிந்த ஹல்லேலூயா என்ற வார்த்தை இங்கிருந்து தான் வந்தது. சங்கீத புஸ்தகத்தில் நூற்று பதிமூன்றாம் பக்கத்திலிருந்து நூற்று பதினெட்டாம் பக்கத்திற்குள்ள சங்கீதங்களை இந்த ஹல்லேல் சங்கீதங்கள் என்பார்கள். பஸ்கா போஜனத்தில் இவற்றை இரண்டு பாகங்களாக பாடுவார்கள். போஜனத்திற்கு முன்பு இரண்டாவது கிண்ண திராட்சை ரசத்திற்கு பிறகு சங்கீதங்கள் நூற்று பதிமூன்று மற்றும் நூற்று பதினான்கை பாடுவார்கள்.
இவற்றை எஜிப்ஷன் ஹலல் என்றும் அழைப்பார்கள், ஏனென்றால் அவை எகிப்து அடிமைத்தன விடுதலையை பற்றி பேசுகின்றன. போஜனத்தின் முடிவில் நான்காவது கடைசி கிண்ண திராட்சை ரசத்திற்கு பிறகு சங்கீதங்கள் நூற்று பதினைந்து, நூற்று பதினாறு, நூற்று பதினேழு, நூற்று பதினெட்டை பாடுவார்கள். இதை கிரேட் ஹலல் என்று அழைப்பார்கள். இப்போது நம்முடைய டாபிக்கு வருவோம். மத்தேயுவும் மார்க்கும் என்ன எழுதினார்கள்? அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒலிவமலைக்கு புறப்பட்டு போனார்கள். அதாவது போஜனம் முடிந்த பிறகு பாடினார்கள். இயேசு தம் சீஷர்களுடன் சேர்ந்து அந்த இரவு பாடிய பாடல் சங்கீதங்கள் நூற்று பதினைந்து முதல் நூற்று பதினெட்டு ஆக இருந்திருக்க வேண்டும். குறிப்பாக இந்த குரூப்பில் கடைசி மற்றும் மிகவும் முக்கியமான சங்கீதமான நூற்று பதினெட்டு அவர்கள் சத்தமா பாடியிருப்பார்கள் என்று வில்லியம் பார்க்லியிலிருந்து ஜான் மேக்கார்த்தர் வரை உள்ள ஏறக்குறைய ஒவ்வொரு பைபிள் காமெண்டேட்டரும் ஒப்புக்கொள்கிறார்கள். சிலுவைக்கு செல்லவிருந்த தேவ ஆட்டுக்குட்டி, உலகத்தின் பாவங்களை சுமக்கவிருந்த இரட்சகர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி தேவனை துதித்தார். அவருடைய உதடுகளில் இருந்த அந்த பாடலின் வார்த்தைகள் என்னவென்று நாம் இப்போது பார்ப்போம். சங்கீதம் நூற்று பதினெட்டு ஆறு. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? தன்னை பிடிக்க போர்ச்சேவகர்கள் வருகிறார்கள் என்று இயேசுவுக்கு தெரியும். சாத்தான் தன்னை சோதிக்கிறான் என்றும் தெரியும். இருந்தாலும் அவர் விசுவாசத்தோடு பாடுகிறார், பிதா என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். நம்முடைய வாழ்க்கையில் பாடுகள் வரும்போது நாமும் இதே விசுவாசத்தோடு பாட முடியுமா? சங்கீதம் நூற்று பதினெட்டு பதினேழு முதல் பதினெட்டு வரை. நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். கர்த்தர் என்னை கடினமாய் சிட்சித்தும் அவர் என்னை மரணத்திற்கு ஒப்புக் கொடுக்கவில்லை. இது உயிர்த்தெழுதலை பற்றிய ஒரு தீர்க்க தரிசனம். சிலுவை மரணத்தின் வாசலில் நின்று கொண்டு இயேசு தமது வெற்றியை பிரகடனப்படுத்துகிறார். நான் சாவாமல் பிழைத்து என் பிதாவின் கிரியைகளை அறிவிப்பேன் என்று பாடுகிறார். மரணம் அவரை கட்டி வைக்க முடியாது என்பது அவருக்கு தெரியும். சங்கீதம் நூற்று பதினெட்டு இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று வரை இது மிகவும் முக்கியமானது. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. இந்த வார்த்தைகளை நீங்கள் எங்கேயோ கேட்டது போல இருக்கிறதா? ஆம், இயேசு கிறிஸ்துவே இந்த வசனத்தை யூத மத தலைவர்களை பார்த்து சொன்னார். மத்தேயு இருபத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டு. அவர்கள்தான் அந்த வீடு கட்டுகிறவர்கள். அவர்கள் மேசியாவையும் அந்த மூளைக்கல்லையும் நிராகரித்தார்கள். ஆனால் பிதாவாகிய தேவன் நிராகரிக்கப்பட்ட அந்த கல்லை தமது சபைக்கும் தமது இரட்சிப்பின் திட்டத்திற்கும் மூளைக்கல்லாக்கினார். அந்த இரவு இயேசு தம்மை பற்றியே எழுதப்பட்டிருந்த இந்த தீர்க்க தரிசனத்தை பாடிக்கொண்டிருந்தார். என்னை நிராகரிக்கிறார்கள், ஆனால் தேவன் என்னை உயர்த்தப் போகிறார் என்று அவர் பாடுகிறார். சங்கீதம் நூற்று பதினெட்டு இருபத்தைந்து முதல் இருபத்தை ஆறு வரை. ஐம்பத்தி ஐந்து. கர்த்தாவே இரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். இருபத்தாறாம் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர். கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம். சில நாட்களுக்கு முன்புதான் இயேசு எருசலேமுக்குள் கழுதையின் மேல் பிரவேசித்த போது மக்கள் என்னவென்று ஆர்ப்பரித்தார்கள்? ஓசன்னா!
கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர். மத்தேயு இருபத்தி ஒன்று ஒன்பது. மக்கள் அவரை துதிப்பதற்கு பயன்படுத்திய அதே சங்கீதத்தை இப்போது இயேசு பாடுகிறார். சங்கீதம் நூற்று பதினெட்டு இருபத்தி ஏழு. கர்த்தரே தேவன், அவர் நம்மை பிரகாசிப்பிக்கிறார். பண்டிகை பலியை கொண்டு போய் பலிபீடத்தின் கொம்புகளில் கயிறுகளால் கட்டுங்கள். அந்த இரவு அந்த பலிபசு யார்? அவர்தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. உலகத்தின் பாவங்களுக்காக பலியாகவிருந்த தேவ ஆட்டுக்குட்டி பலிபீடமாகிய சிலுவைக்கு தம்மைத்தாமே ஒப்பு கொடுக்க போகும் நேரத்தில் இந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார். நம்முடைய தேவன் எவ்வளவு துணிச்சல் மிக்கவர் என்று உங்களுக்கு புரிகிறதா? இந்த விஷயத்தை கவனிக்கும் போது நாமும் இதைத்தானே செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது. இயேசு கிறிஸ்து Gethsemane தோட்டத்திற்கு பயத்துடனோ தோல்வியுடனோ விரக்தியுடனோ செல்லவில்லை. அவர் நான் ஜெயிப்பேன், தேவன் என்னோடு இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்ற சந்தோஷத்துடன் ஸ்தோத்திர பாடல்களை பாடிக்கொண்டு சென்றார். அவர் ஒரு விசுவாச கீதத்தை பாடிக்கொண்டு சென்றார். வரவிருக்கும் சிலுவையையும் உயிர்த்தெழுதலையும் வெற்றியையும் பார்த்து அவர் தேவனை துதித்தார். நாமும் இதை செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். தம்முடைய பிரிய குமாரனைப் போல நமக்கு வரும் பாடுகளின் மத்தியிலும் அந்த நிலையிலும் கூட நாம் தேவனை மகிமைப்படுத்துவோம். எல்லாம் நன்மைக்காக என் தேவன் செய்கிறார் என்ற விசுவாசத்தை கொண்டிருப்போம் என்பதற்காகத்தான் ஒருவேளை அவர் நம்மை இது போன்ற சூழ்நிலைகள் வழியாக நடத்தி கொண்டு போகிறாரோ. பைபிளில் அவர்களுடைய பாடுகளின் மத்தியில் தேவனை துதித்தவர்கள் காணப்படுகிறார்கள். சவுல் ராஜாவிடமிருந்து உயிர் பயத்துடன் ஓடிப்போகும்போது, தன் சொந்த மகனான அப்சலோம் கலகம் செய்த போது, சத்துருக்கள் சூழ்ந்து கொண்ட போது, வியாதியால் பாதிக்கப்பட்ட போது தாவீது எத்தனையோ சங்கீதங்களை எழுதினார். அவர் தம்முடைய வலியையும் பயத்தையும் தேவனுக்கு முன்பாக ஊற்றினார். ஆனால் அதே நேரத்தில் தேவன் மேல் தமக்கிருந்த நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் அறிவித்து அவரை துதித்தார். பவுலும் சீலாவும் பிலிப்பி பட்டணத்தில் சுவிசேஷத்தை பிரசங்கித்த போது அவர்களை அநியாயமாக அடித்து கால்களில் தொழுமரத்தை மாட்டி சிறைச்சாலையின் உள்ளறையில் அடைத்தார்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறு இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்கு வரை. அவர்களுடைய சரீரங்கள் காயங்களால் நிறைந்திருந்தன. அவர்கள் இருளும் அழுக்குமான ஓர் அறையில் இருந்தார்கள். அவர்கள் புகார் செய்வதற்கும் அழுவதற்கும் எல்லா காரணங்களும் இருந்தன. அந்த நிலையிலும் அவர்கள் சோர்ந்து போகவில்லை. பரிசுத்த வேதாகமம் இப்படி சொல்கிறது. அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறு இருபத்து ஐந்து. நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் துதிக்க ஆரம்பித்த போது தேவனுடைய வல்லமை அந்த இடத்திற்கு இறங்கி வந்தது. அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறு இருபத்து ஆறு. சடிதியிலே பூமி மிகவும் அதிர்ந்தது. சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசைந்தன. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டன. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயின. அவர்களுடைய துதி அவர்களுடைய விடுதலைக்கு மட்டுமல்லாமல் அந்த சிறைச்சாலை தலைவனுடைய குடும்பம் முழுவதும் இரட்சிக்கப்படுவதற்கும் காரணமாக அமைந்தது.
தன்னுடைய பத்து பிள்ளைகளும் இறந்து விட்டார்கள், தன் சொத்து முழுவதும் அழிந்து விட்டது என்ற செய்தியை கேட்டபோது யோபின் இதயம் உடைந்தது. துயரமான நிலையில் அவர் தேவனை தூஷிக்கவில்லை. அதற்கு பதிலாக யோபு ஒன்று இருபது முதல் இருபத்து ஒன்று வரை, அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து கொண்டு, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்றான். இது ஒரு பாடலாக இல்லாவிட்டாலும் இதுவெல்லாம் தேவனுடைய திட்டத்தின் ஒரு பகுதி, அவருக்கே எல்லாம் தெரியும் என்று முழுமையாக நம்புவது தேவனை ஆராதிப்பதில் மிகச் சிறந்த வழியாகும். தேசம் அழிக்கப்பட போகிறது, பயிர்கள் விளையாது, கால்நடைகள் சாகும், பஞ்சம் வரப்போகிறது என்று தேவன் ஆபகூக்குக்கு வெளிப்படுத்தினார். அந்த எதிர்காலத்தை பார்த்த பிறகும் அவர் தம்முடைய விசுவாசத்தை ஒரு அற்புதமான பாடலாக மாற்றினார். ஆபகூக் மூன்று பதிமூன்று பதினெட்டு. அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் கனி இல்லாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆடுகள் இல்லாமற் போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். நாமும் இந்த பக்தர்கள் காட்டிய முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ பிரயாசப்பட வேண்டும். கிறிஸ்துவைப் போல நடந்து கொள்ள தேவனுடைய பரிசுத்த ஆவியின் உதவியை நாம் கேட்க வேண்டும். ஏனென்றால் நாம் கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக மாறுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாகத்தான் நமக்கு சோதனைகளும் பாடுகளும் வருகின்றன. அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இயேசு கிறிஸ்துவைப் போல நம்முடைய பாடுகளில் தேவனை துதிக்க மனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் நன்றாக இருக்கும்போது தேவனே நீர் பெரியவர் என்று சொல்வது ரொம்ப சிம்பிள். ஒரு பெரிய ஜாப் கிடைக்கும் போது நீர் நல்ல தேவன் என்று சொல்வது ரொம்ப சிம்பிள். லட்சக்கணக்கான ரூபாய் பாக்கெட்ல இருக்கும்போது துதிப்பது மிகவும் சிம்பிள். தேவன் நமக்கெல்லாம் நன்மையாக செய்யும் போது பிதாவே நீர் மிகவும் நல்லவர் என்று சொல்வது ரொம்ப சிம்பிள். இயேசு என்ற இரட்சகரை அறியாத மக்கள் கூட தாங்கள் நம்புகிற ஏதோ ஒரு தேவனிடம் இந்த வார்த்தைகளை சொல்வார்கள். தேவன் நமக்கு பெரிய நன்மைகளை செய்யும் பொழுது அவரை நம்புவது ஒன்றும் பெரிய கஷ்டமில்லை. ஆனால் கிறிஸ்துவை போல துதிப்பதுதான் கஷ்டம். இன்னும் சில மணி நேரங்களில் தன் நண்பன் வந்து அவரை காட்டி கொடுக்க போகிறான். இருந்தாலும் இயேசு கிறிஸ்து தேவனை துதித்தார், பிரேயர் பண்ணினார். ரோமன்ஸ் வருவார்கள், சவுக்கினால் அடிப்பார்கள், முகத்தில் துப்புவார்கள், பரிகாசம் செய்வார்கள், அவரை சிலுவையில் நிர்வாணமாக தொங்க விடுவார்கள் என்று இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். ஆனாலும் இவையெல்லாம் தெரிஞ்சிருந்தும் இயேசு கிறிஸ்து தம்முடைய பயணத்தில் தேவனை துதித்து கொண்டே செல்கிறார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும் அந்த பாடுகள் மூன்று நாட்களுக்கு மட்டும்தான் என்று. தம்முடைய பிதா அவரை இதே நிலையில் விட்டுவிட மாட்டார் என்றும், தம்மை பூமிக்கு அனுப்பிய பரலோக பிதா நல்லவர் என்றும், எல்லாவற்றையும் நன்மைக்காகவே செய்கிறவர் என்றும் அவருக்கு தெரியும். அவர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகவில்லை. இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்த பரிசேயர்கள் இன்னும் சமாதிகளில் தான் இருக்கிறார்கள். அவரை அடித்த ரோமன்ஸ் இன்னும் சமாதிகளில் தான் இருக்கிறார்கள். அவரை பரிகாசம் செய்து முகத்தில் துப்பிய வாய்கள் இன்னும் சமாதிகளில் தான் இருக்கின்றன. அவரை சிலுவையில் அறைந்து கொல்லும்படி கத்தின அந்த வாய்களும் சமாதிகளில் தான் இருக்கின்றன.
ஆனால் அந்த மரணத்தின் கூரை முறித்து கல்லறையிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து உயிருள்ளவரான இயேசு கிறிஸ்து கர்த்தர் மட்டுமே தேவனாயிருக்கிறார். தேவன் நமக்காக செய்யும் காரியங்கள் இப்படித்தான் இருக்கும். நம்முடைய தேவன் இன்றும் என்றும் ஜீவிக்கிறவர். நம்முடைய பரலோக பிதா நல்லவர். அவர் நல்லவர் என்பதற்காக உன்னை காயப்படுத்தும் விதமாக உன் வாழ்க்கையில் அவர் கிரியை செய்வதில்லை. அவர் உன்னை காயப்படுத்த அனுமதித்தார் என்றால் அதற்கு காரணம் அந்த காயத்திலும் நீ அவரை விட்டு போக மாட்டாய் என்ற நம்பிக்கைதான். யோபை நம்பி சாத்தானை அனுமதித்த தேவன் ஒருவேளை உன்னையும் நம்புகிறாரோ? உனக்காகவும் கூட பரலோகத்தில் தேவனுக்கும் சாத்தானுக்கும் யுத்தம் நடக்கிறது. அவன் இடைவிடாமல் நம்மேல் குற்றம் சாட்டுகிறான் என்று வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது. நாம் தேவன் மேல் காட்டும் விசுவாசத்தை கண்டு அவர் மௌனமாக இருக்க முடியாது. முக்கியமாக பாடுகளிலும் கூட அவரை நம்பி துதிக்கும் விதத்தை கண்டு அவர் மௌனமாக இருக்க முடியாது. தேவதூதர்களை அனுப்புவார், ராஜாக்களுடன் பேசுவார், சத்துருக்களை வீழ்த்துவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நிரூபிப்பார். இதுவரை நமக்கு வரும் நிலையை பார்த்து முணுமுணுத்தோம், முறுமுறுத்தோம். ஆனால் ஒரு முறையாவது நம்முடைய பாடுகளில் கிறிஸ்துவைப் போல தேவனை மகிமைப்படுத்த முயற்சி செய்வோம். துதிப்பது நம்முடைய கவனத்தை பிரச்சனைகளின் மேலிருந்து சர்வ வல்லமையுள்ள தேவன் மேல் மாற்றுகிறது. இது நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் தேவன் நல்லவர் என்றும் எல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்றும் நாம் நம்புகிறோம் என்று செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த விசுவாச அறிக்கை. பாடுகளில் துதி என்பது ஓர் ஆயுதம். சாத்தான் நம்மை விரக்தியிலும் பயத்திலும் கட்டி வைக்க பார்க்கிறான். ஆனால் தேவன் அந்த வேதனையிலும் பாடுகளிலும் கூட நாம் அவரை நம்பி துதிக்க முடிந்தால் நமக்காக பெரிய காரியங்களை செய்ய தயாராக இருக்கிறார். Jesus coming soon, so be prepared. இயேசு விரைவில் வருகிறார், எனவே ஆயத்தமாக இருங்கள்.